நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள யான் ஐம்புலன்கள் கொண்டு விடும் தகையேனை விடுதி கண்டாய் விரவார் வெருவ அடுந்தகை வேல் வல்ல உத்தரகோசமங்கைக்கு அரசே கடும் தகையேன் உண்ணூ தெண்ணீர் அமுத பெருங்கடலே.
பேரருட்குணமுடைய பெரியவனாகிய நீ என்னை ஆளாகக் கொள்ளவும் நான் ஐம்புல இன்பங்களையே பொருளாகக் கொண்டு உன்னை விட்டு விட்டேன். அதற்காக நீ என்னை விட்டு விடாதே. பகைவர் அஞ்ச அவரை அழிக்கும் சூலப்படையை செலுத்த வல்ல உத்தரகோசமங்கை மன்னா, கொடுந்தன்மை உடைய யான் பருகத்தக்கதாக வந்த தெளிந்த அமுதமயமான அருட்பெருங்கடலே, என்னை விட்டு விடாதே.
கடலின்.